ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha_aari & tailoring channel. இந்த கஸ்டமர் 4 சாரீ கொடுத்து என்கிட்ட வந்து குஞ்சம் வச்சு கேட்டிருந்தாங்க. சாரீக்கே 4 சாரீக்குமே 4 சாரியுமே வந்து பட்டு சாரீ ஃபுல்லாகவே முகூர்த்தத்துக்காக எடுத்திருக்காங்க. நல்லா இருந்தது எல்லா சாரியுமே. அதுக்கு எப்படி ஃபால்ஸ் நம்ம குஞ்சம் வைக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சாரியை வந்து நான் கட்டில் மேலே போட்டு நல்லா செக்யூர் பண்ணிக்கிட்டேன். கீழே நம்ம இழுத்தாலும் விழாத மாதிரி. நம்ம குஞ்சம் வைக்கும் போது நல்லா நம்மளுக்கு வந்து டைட் எப்படின்னாக்கா நல்லா முறுக்கிக்கணும். ஃபஸ்ட்டு முறுக்கிக்கிட்டு முறுக்கி நம்மளுக்கு கை வாட்டம் சில டைம் வரும். அந்தமாரி நம்ம பார்த்து நல்லா இழுத்து போடணும். ஒரு முடிச்சை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், மேலே வேணுமா கீழே வேணுமான்னு சொல்லிட்டு. நான் இப்போ பாருங்கள், நல்லா முறுக்கிக்கிட்டேன். முறுக்கிக்கிட்டு என்னோடய கைக்கு வந்து லேசாக நான் முறுக்கி அந்த இதை சுற்றி எடுத்து ஒரு முடிச்சு போடுறேன். சில டைம் வந்து நம்ம ஃபால்ஸ் அந்த இது சின்னதாக இருந்ததுன்னா முடிச்சு கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா நல்லா நீட்டாகவே நான் விட்டுருக்கேன். அந்த பிசுரெல்லாம் வெட்டி மடித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த அப்படியே என்ன பண்ணுறேனாக்கா நல்லா முறுக்கிக்கிட்டு முறுக்கி அந்த சுற்றி அது உள்ளே விட்டு நான் ஒரு முடிச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்தமாரி நான் முடிச்சு போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சீவி விட்டோம்னா நல்லா நீட் அண்ட் செக்யூராக இருக்கும். அதேமாரி இது அடுத்த சாரீ. அடுத்த சாரியும் அதேமாரியே தான் நல்லா முறுக்கி நான் போடுறேன். அவங்க 4 சாரீக்குமே அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஒரு சாரீ மட்டும் டிசைன் பண்ணி கேட்டிருந்தாங்க. இதில் வந்து டிசைன் பண்ணுற அளவுக்கு வந்து நீட்டாக நம்ம புடவைய இழுத்து இழுத்து பண்ண முடியல. அதனால் சொல்லிவிட்டு நாங்கள் இதேமாரியே எல்லாத்துக்குமே வந்து முடிச்சு போட்டு நாங்கள் குஞ்சம் வச்சு கொடுத்தோம். இப்போ வந்து நம்ம குஞ்சம் வைக்க முடியாததுக்கு நம்ம ஓனாக செய்கிறதா இருந்தால் டிசைன் பண்ணி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து சாரியோட பட்டு இதிலே நம்ம பண்ணுறனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி தான் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம பார்க்கவும் நல்லாயிருக்கும். டிசைன் பண்ணி போட்டால் வேறு இதில் மாட்டுறது இழுக்கிற மாரி இருந்து மணிலாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதிரியே போட்டு கொடுத்துட்டேன். பட்டு நூலாக இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த கிளாத்து இந்த கிளாத் வந்து ஈஸியாக இருந்தது. நான் 4 சாரியுமே போட்டு முடிச்சிட்டேன். இதான் அதோட ஃபைனல் அவுட்புட்டு. சூப்பராக இருந்தது. நான் அப்படியே சீவி என்ன பண்ணேன், மடித்து அதேமாரியே கொடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.